கேரீத் ஆற்று தண்ணீர் வட்டினது. கேரீத் ஆற்றண்டையில எலியாவை போய் உட்கார சொன்னது யாரு? கர்த்தர் தான். அப்படின்னா பஞ்சகாலம் முழுவதும் அந்த தண்ணீர் வற்றாமல் கர்த்தர் பார்த்திருக்க வேண்டும் அல்லவா? நீ அங்க போய் உட்காருப்பா, கொஞ்ச நாள் இது வற்றி போகும், அதுக்கப்புறம் கொண்டு போற. எதுவும் சொல்லலை, நான் சொல்றது வரை நீ அங்க ஒளித்திருண்டார், நீ அங்கேயே உட்காந்துரு. ஆனா அங்க ஆற்று தண்ணீர் வட்டிச்சு. தேவன் இல்லாதவைகளை இருக்கிறதை போல உருவாக்குகிறவர் அல்லவா? அங்கிருந்து ஒரு ஊற்றை திறக்க கட்டளையிட்டார். ஒண்ணு இல்ல, எலியாவே நீ கிளம்புட்டார், நீ புறப்படு, நீ சாரிபாத்துக்கு போ. அங்க பார்த்தா அங்க ஒரு ஏழை தாய் இருக்கிறார்கள். அந்த வீட்டுல கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. இந்த வாட்டி அந்த எண்ணெய் எடுத்துட்டாங்கன்னா அடுத்து அந்த வீட்டுல எண்ணெய் இல்லை. ஆற்று தண்ணீர் வட்டினா ஊரே அழும். இவ வீட்டுல எண்ணெய் வட்டுனா யாருங்க அழுவா? ஆற்று தண்ணி ஆண்டவர் பார்த்தீங்களா, ஊர் அழுதாலும் அவருக்கு விஷயம் கிடையாது. ஆனா அவரை நம்பி இருக்கிற பிள்ளை அழுவதை அவர் தாங்க மாட்டார். உனக்கு ஈடாய் நான் மனிதர்களை கொடுப்பேன். ஏன்னா இந்த மீட்பு, ஆத்ம மீட்பு என்பது அவ்வளவு விலையேற பெற்றது. ஆற்று தண்ணீர் வற்றினது. ஆனா அவ வீட்டில் இருக்கிற அந்த கடைசி சொட்டு எண்ணெய் ஆண்டவர் பாருங்க, நம்ம வீட்டில் என்ன குறைஞ்சிருக்குன்னு நம்ம போய் குறைஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்ல. ஆமென். ஏ ஒரு டீ எடுத்துட்டு வா, ஐயோ டீ தூள் இல்லை. ஆனா ஆண்டவர் பார்த்தீங்களா, ஹல்லேலூயா, நம்மை விசாரிக்கிற தேவன் அவர். உங்களை ஒரு மாவு விஷயத்துல கூட, என்ன விஷயத்துல கூட, கிதியோன்ட்ட சொல்றாரு, உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகள்ல அந்த ரெண்டாவது காளை ஏழாவது வயசோட சொல்லுவார் ஆண்டவர். 7 வயதான ஒரு காளை இருக்குப்பா. வீட்டில் இருக்கிற காளைகளுடைய வயது தெரிகிறது. நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு வயசு என்னன்னு கேட்டா எப்ப பிறந்தா? இல்ல, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னா குயிக்கா சொல்லிடலாம். ஆமாம். எங்க அப்பா சொல்லுவாங்க, எங்க வீட்டில் நாங்கள் 5 பேர். எங்க அப்பா சொல்லுவாங்க, என்கிட்ட திடீர்னு என் பிள்ளைங்க வயசெல்லாம் கேட்கக்கூடாது. ஆண்டவர் பார்த்தீங்களா, வீட்டில் இருக்கிற காளைகளுடைய ஏஜ் எத்தனை வருஷம், இந்த காளையினுடைய 7வது வயது காளை இல்லை 7வது காளை, அந்த நம்பர் அழகா சொல்லுவாங்க ஆண்டவர். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் எடுத்தீங்களா? வாசிங்க.
நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் 7 வயதான.
6:25, 7 வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய். என்னங்க ஆண்டவர், நான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? உனக்குரியதென்றால் கர்த்தருடைய கவனம் அதன் மேல இருக்கிறது. இது உனக்குரியதென்றால் கர்த்தருடைய கவனம் அதன் மேல இருக்கிறது. நீ அவரை பாரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார்.
ஆமென். இது உனக்குரியது என்றால் இது உனக்கென்று வைக்கப்பட்டது. இந்த காளைக்கு ஆத்மாவே கிடையாதுல்ல, ஆனாலும் கவனிக்கிறாரா? மாவு எண்ணெய் கர்த்தர் கவனிச்சாரா? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கலாம்? சாரி பார்த்து விதவையை பார்த்து, இங்க பாருமா, அவர் பெரிய தீர்க்கதரிசி, அவரெல்லாம் இங்க வரக்கூடாது, நீ தான் அங்க போயிடணும். இல்லை. ஆமென். ஊழியக்காரங்களுக்கு தேவன் என்ன கிரயம் கொடுத்தாரோ அதே கிரயம்தான் ஒவ்வொருவரும் கொடுத்திருக்கிறார். அவருடைய பார்வையில நாம் எல்லாரும் ராஜாக்களும் ஆசாரியர்களா இருக்கிறோம். ஆண்டவரை மாதிரி நம்மளை கனம் பண்ணவோ நம்ம விசாரிக்கவோ நேசிக்கவோ ஒருவரும் கிடையாது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிரு நீ.